அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஒரு இருபது நிமிஷம் போல் வாக்கிங் போயிட்டு வந்தோம். இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இது வந்து டீ இல்லை, வெந்தய டீ. எனக்கு சுத்தமாக டீ குடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் அப்படியே ஆப்போசிட்டும். அதுவும் கடை வச்சுருக்காரு. மினிமம் ஒரு நாளைக்கு அஞ்சு டீயாவது போகும். அதனால் நான் காலையில் அவருக்கு டீ கொடுக்க மாட்டேன். நேற்று ஈவினிங் பிடிச்சி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் செம்ம மழை. அதனால் ஊற வச்ச அரிசி அரைக்கவே முடியல. மார்னிங் என்ன செய்கிறதுன்னு யோசிக்கும்போது கருப்பு உளுந்தில் கஞ்சி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று இளநீர் குடிச்சிட்டு அந்த வழுக்கையை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை நல்லா மசிச்சு இதில் போட்டங்க, வேறு லெவலில் இருந்தது. பத்து மணி போல் தான் கஞ்சி குடிக்கிறதா பிளான்னு. அதுக்கு நடுவில் இந்த மஸ்கில் பிளான் போட்டு ஜூஸ் குடித்தாச்சு. கஞ்சி குடிக்கும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு மணி நேரத்துலேயே புஸ்ஸுன்னு இறங்கிடும். சீக்கிரமாக பசிக்கும். அதனால ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.